அவங்க வீட்டுக்காரனுக்கு என்ன வேலை? முதல்ல சேர்மன் ஆஃபீஸில் வீட்டுக்காரனுக்கு என்ன வேலை? உங்கள் காலில் நீ எதுக்கு விழுற? என்ன முன்னால் முடிஞ்சாலும் செய். அதை கூட செய்ததுக்கான ஒரு திராணியை உங்களுடைய படிப்பும் கல்வியும் நீங்கள் உட்காந்துருக்க அந்த நாற்காலியும் உங்களுக்கு கொடுக்கலன்னா என்ன புண்ணாக்கு அந்த பையில போய் உட்காடுறீங்க? அது எல்லாம் இல்லை. நீ உளுந்தது தவறுங்கிறேன். என்ன செஞ்சிருவான்? நான் கிழிச்சிருவான். அப்படி என்ன செஞ்சிருவான்? தலை வெட்டிடுவானா? என்ன செஞ்சிருவான்? எதுக்கு உளுந்த நீ? thirumavalavan அவர்களை நம்ம வந்து சொல்றது எது இது பண்ணுறது? அவங்க கொடுக்குற பிளாஸ்டிக் சேரில் போய் உட்காடுறீங்கல்ல, அது வந்து நீங்கள் உட்கார்றது கிடையாது. நீங்கள் ஒரு சமூகத்தின் பிரதிநிதியாக இருக்கிறீங்க. அப்படி இல்லைல்ல, உங்கள்கிட்ட துப்பு இல்லைல்ல. நீங்கள் செய்கிற ஒவ்வொரு இன்னைக்கு உங்களை பிளாஸ்டிக் சேர்னு சொல்கிறான், நீங்கள் சார்ந்த சமூகத்தை சார்ந்ததை அவமானமாக மாறுறது இல்லை. திராவிட மாடல் போலீஸுக்கு வந்து துப்பு இல்லையா அதை கண்டுபிடிக்கிறதுக்கு? அப்போது உங்களுடைய ஆட்சி, நீங்கள் பேசுகிற சமூக நீதியின் லட்சணம், உங்களுடைய பெரியார் உங்களுக்கு சொல்லி கொடுத்த லட்சணம் எல்லாமே இந்த இடத்துல கிழியுது.
இல்லை, அந்த பட்டியலின தலைவர்கள் அந்த மாதிரி எதுவும் சரியில்லையா?
முடிவார்.
இல்லை இல்லை அந்த மாதிரி எல்லாருக்கும் கேட்குது.
நீ கரெக்டாக பாயிண்ட்டுக்கு எடுத்து வர்றீங்க. அதாவது அட்டவணை பிரிவு தலைவர்கள் உண்மையில் அவர்களுக்கு தலைமை சரியில்லை. திராவிட மாடல் பேசுகிறதோடைய யோக்கியதை என்ன அப்படின்னு பாருங்க. ஒவ்வொன்றையுமே எடுத்துக்காங்க. பெண்கள் இதை பேசுவாங்க, பெண்களை ஒடுக்குவாங்க. அட்டவணை பிரிவினர் சாதி ஒழிப்பு பேசுவாங்க, அட்டவணை பிரிவினர் ஒடுக்குவாங்க. இவர்கள் பேசுகிற மேடைகள் எல்லாம் பாருங்களேன், ஆடலும் பாடலும் வச்சு கவர்ச்சியாக வந்து பெண்களை ஆட விட்டு தான் கூட்டம் சேர்க்குறாங்க. அதை பேசுறதுக்கு திமுகன்னு சொல்ல தெரியல, வாய் வரமாட்டுக்கு. திமுக ஆன்னு சொன்னால் நாக்கு அழுகிரும் போல இருக்கு. thirumavalavan அவர்கள் கூட்டணியில் தானே இருக்கீங்க, என்ன வந்து இதாக புதைச்சிட்டாங்களா உங்களை? அண்ணா அறிவாலயத்தில் புதைச்சி மூடிட்டாங்களா? அவன் எப்படி அந்த மிரட்டல் பயந்து வந்து அந்த கவுன்சிலர் காலில் விழுறான், அதே மாதிரி தான் இவர்கள் வந்து எம்எல்ஏ எம்பி சீட்டு கொடுக்கலன்னா வந்து எங்க நமக்கு இது கிடைக்காது அப்படிங்கிறனால அண்ணா அறிவாலயத்தில் அடக்கமாகி கிடக்காங்க. லைன்ஸ் மீடியாவுக்கு நீங்கள் அளித்து வரும் ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு பகிருங்கள். நாம் இணைந்து பயணிப்போம்.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறோம். நான் வணக்கண்ணா.
வணக்கம் சின்னா.
நேற்று வந்து திண்டிவனத்தில் ஒரு அட்டவணை பிரிவினர் அதிகாரி கவுன்சிலர் காலில் போய் விழுதாங்க. அது ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாயிடுச்சு. தொடர்ந்து இந்த மாதிரி அட்டவணை பிரிவினருக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் நடக்கிறத எப்படி பார்க்குறீங்க?
அதாவது திமுக ஆட்சி இதில் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. இவர்கள் பேசுகிற சமூக நீதியின் லட்சணம் என்ன, எவ்வளோ தூரம் இது கிழியுது, இவர்களுடைய சமூக நீதி என்ன கிழிப்பு கிழிச்சிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு சாட்சி ஏகப்பட்ட சாட்சி இருக்குன்னு வைங்களேன். திமுகவுடைய வரலாறு முழுக்கவே பெரும்பாலும் அட்டவணை பிரிவினர் பாதிக்கப்படுறது தான் இருக்கும். அதை வந்து நான் சொல்லவில்லை. இன்று அவர்களுடைய கூட்டணியில் இருக்கிற thirumavalavan அவர்கள் பல மேடைகளில் முன்னாடி இவர்கள் மீது இவர்களோட கூட்டணி இல்லாத ஒரு காலகட்டத்தில் கருணாநிதியின் சாம்பல் கூட சேரிக்கு எதிராகத்தான் இருக்கும் அப்படின்னு அப்படி பல டைமென்ஷனில் அப்படி குரல் ஏற்றம் திறக்கமாக பேசியவர் தான். அப்படி திமுகவுடைய ஆட்சியில் இது ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏற்கனவே இதே மாதிரி பல சம்பவங்கள் நடந்திருக்கு. அந்த சம்பவத்தை இந்த இடத்துல நினைவுபடுத்த வேண்டியது அவசியமாக இருக்குது.
ம்.
இந்த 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 அதிகாரிக்கு வந்து நடந்த சம்பவம் இருக்குல்ல, இந்த சம்பவத்துக்கும் இதற்கு முன்னு நடந்த வேங்கைவயல் சம்பவத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்குது.
இது ரெண்டுத்துக்குமா?
ஆமாம், ரெண்டு சம்பவத்துக்கும்.
ம்.
அது வேற இது வேற, எப்படிடா தொடர்பு இருக்குன்னு நீங்கள் கேட்கலாம்.
ம்.
கவனிச்சு பாருங்க. வேங்கைவயல் சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட அந்த மக்கள் இப்படி வந்து குடிநீரில் மலம், அவங்க அதாவது என்ன கலந்துருக்குன்னே தெரில, அவங்க உடல்நலம் சரியில்லாமல் மருத்துவமனைக்கு போய் மருத்துவர்கள் வந்து உங்கள் தண்ணியில் ஏதோ பிரச்சனை இருக்குது செக் பண்ணுங்க அப்படின்ன பிறகு தான் அந்த குடிநீர் தொட்டி வந்து சோதிக்கப்படுது.
பிரச்சனை தெரியுது. ம்.
அங்கே வந்து மலம் இருக்குது, கண்டுபிடிக்கப்படுது. ஆனால் அந்த பாதிக்கப்பட்ட மக்களையே வந்து திராவிட மாடல் வந்து என்ன சொல்லிச்சு, இவனலே வந்து கலந்துட்டு இவனால் கண்டுபிடிக்க துப்பு இல்லை.
ஆ.
அந்த கண்டுபிடிச்சா அது வந்து பெரிய பிரச்சனையாக மாறும். செஞ்சவன் யாருன்னு இவங்களுக்கும் தெரியும், போலீஸுக்கும் தெரியும். இது சாதாரண போலீஸுக்கெல்லாம் தெரியாமலாம் கிடையாது, இவர்களுக்கு தெரியும் குற்றவாளி யாருங்கிறது தெரிஞ்சே தான் என்ன பண்ணுறாங்க, அந்த பாதிக்கப்பட்ட மக்களையே வந்து இவங்க தான் கலந்துட்டாங்கன்னு.
ம்.
அதுக்கு வந்து இதாக வந்து அதை ஜோடிக்கணும்ல. ஒரு பொய் சொல்கிறோம்னா அதுக்கு வந்து பொருத்தமான வந்து கொஞ்சம் உண்மைகளும் கலந்துருக்கணும்.
ஒரு ஆள் வரணும். ம்.
சதுரங்க வேட்டை படத்தில் வந்து பிரமாதமான வசனம் அது.
ம்.
ஒரு பொய் சொல்கிறோம்னா அந்த பொய்க்குள்ள கொஞ்சம் உண்மை இருக்கணும்.
உண்மை இருக்கணும்.
அப்போ தான் அந்த உண்மையும் பொய்யும் வந்து நீங்கள் சந்தேகிக்க முடியாது. அதை மாதிரி என்ன பண்ணுறாங்க, இந்த இவங்களுக்கு கண்டுபிடிக்க துப்பு இல்லைன்னு அதை கண்டுபிடிச்சதை வெளியே சொல்ல துப்பு இல்லை, அது ஏன்னா வாக்கு வங்கி அரசியல்.
ம். ம்.
அப்போ அதுக்கு என்ன பண்ணுறாங்க, அந்த பாதிக்கப்பட்ட மக்களையே வந்து பலியாடாக்குறாங்க. ஆக்குறதுக்கு முன்னாடி அந்த அம்மாவும் பையனும் ஒரு இதில் பேசுனதை என்ன பண்ணுறாங்க, அந்த அம்மா சொல்கிறாங்க, என்ன பணம் கொடுத்தாலோ அடித்தாலோ வந்து ஒத்துக்கக்கூடாது, இதுதான் இயல்பாக சொல்லுவாங்க.
ஆடியோ. ம்.
இவங்கள்ட்ட வந்து இந்த இளைஞர்கள்ட்ட ஏற்கனவே அவர்கள் இதை குற்றச்சாட்டை சொல்கிறாங்க. ஜூனியர் விகடன் உள்ளிட்ட பல பத்திரிகைகளில் சொல்லியிருக்காங்க, வந்து இப்படி எங்களை வந்து இந்த குற்றத்தை நீங்களே செஞ்சதாக ஒத்துக்காங்க, உங்களுக்கு வந்து அதுக்கு தேவையான இதை விஷயங்கள்லாம் செஞ்சு தரோம் அப்படின்னு ஆஃபர்களுக்கு கொடுக்குறாங்க.
ம். ம்.
இவங்க ஏற்றுக்கல. அதை தான் வந்து அந்த அம்மா அந்த பையன்கிட்ட சொல்கிறாங்க, என்ன சொன்ன இது பண்ணாலும் ஒத்துக்கக்கூடாதியா அப்படின்னு சொல்கிறாங்க. இவன் அந்த ஒத்துக்கக்கூடாதுங்கிறத மட்டும் கட் பண்ணி திமுக ஐடி விங்லேருந்து பரப்புறாங்க. போலீஸ்கிட்ட இருக்க ஆடியோ எப்படி வந்து இவங்களுடைய IT wing மூலமாக வெளியே ஸ்ப்ரெட் ஆகுது? அப்போது இவர்கள் வந்து ஒரு பாதிக்கப்பட்ட மக்களையே குற்றவாளியை ஆக்கணும் அப்படிங்கிறதுனா எந்த எல்லைக்கும் போவாங்க. இப்போ இந்த அதிகாரியுடைய இந்த இதில் என்ன நடந்திருக்கு, அவர் வந்து என்ன சொல்கிறாங்க, இந்த அம்மா வந்து இவங்களுக்கு பழக்கமான கான்ட்ராக்டரோட ஃபைலை கேட்குறாங்க.
முனியப்பன். ஒப்பந்ததாரருக்கு பழக்கம்.
ஆமாம், இவர் வந்து எடுத்து கொடுக்கல போல இருக்கு, இல்லை தாமதப்படுத்தியிருக்கார் போல இருக்கு. அதில் வந்து ஏதோ கோவப்பட்டு இது பண்ணிருக்காங்க. சேர்மனுடைய கவனிக்க, சேர்மன் அல்ல, சேர்மனுடைய ஆத்துக்காரர், வீட்டுக்காரர்.
ம்.
ஏன்னா இங்கே பல பல பதவிகள், பெண்கள் வகிக்கக்கூடிய பதவிகள் எல்லாமே அந்த பெண்கள் அதிகாரம் செய்கிறது இல்லை.
ம். ஆண்கள் தான் தான் இருக்குது.
அவங்க வீட்டுக்காரனுக்கு என்ன வேலை? முதல்ல சேர்மன் ஆஃபீஸில் வீட்டுக்காரனுக்கு என்ன வேலை? புருஷங்க வந்து எதுக்கு வந்த நீ? உனக்கு அங்கே என்ன வேலை? நீ சேர்மன் அந்த அம்மா தானே, அந்த அம்மா தானே வைக்கணும். நீங்கள் தான் உங்களுடைய, நீங்கள் பெண்கள் பேசுகிற சமூக நீதியா? பெண்களுக்கு நீங்கள் கொடுக்குற இதா? திராவிட மாடல் பேசுகிறதோடைய யோக்கியதை என்ன அப்படின்னு பாருங்க. ஒவ்வொன்றையுமே எடுத்துக்காங்க. பெண்கள் இதை பேசுவாங்க, பெண்களை ஒடுக்குவாங்க. அது அட்டவணை பிரிவினர் சாதி ஒழிப்பு பேசுவாங்க, அட்டவணை பிரிவினர் ஒடுக்குவாங்க. ஆணாதிக்க வெறியை தூண்டி விடுறது. இவர்கள் பேசுகிற மேடைகள் எல்லாம் பாருங்களேன், ஆடலும் பாடலும் வச்சு கவர்ச்சியாக வந்து பெண்களை ஆட விட்டு தான் கூட்டம் சேர்க்குறாங்க. மேடையில் பேசுகிறதெல்லாம் ஆபாச பேச்சுகள், பெண்களை இழிவுபடுத்தி பேசுகிறது. இப்படி இவர்கள் பேசுகிறது ஒன்று, செயல்படுறது ஒன்று. இந்த சேர்மனுக்கு அங்கே, சேர்மனோட வீட்டுக்காரனுக்கு அங்கே வேலை இது கிடையாது. அவ வந்து சொல்கிறார் அந்த ஆள், என்ன வெறும் மன்னிப்பு கேட்டால் மட்டும் போதுமா அப்படின்னு. வாய்மொழியில் அவர் மன்னிப்பு கேட்காரு, சரி மன்னிச்சுக்காங்க அப்படின்னு கேட்குறாரு. மன்னிப்பு கேட்டால் மட்டும் போதுமானா அவன் அவர் வந்து அடுத்து காலில் விழணும் அப்படிங்கிறது.
அது எதிர்பார்க்குறீங்க நீங்கள் அப்படின்னு.
முதல்ல என்ன கேட்டால் ரெண்டு தவறு, அவர் வந்து சொன்னது தவறு, காலில் இவர் விழுந்தது ஒரு தவறு.
ம்
முதல்ல நீங்கள் எதுக்கு காலில் விழணும்?
ம்
இவங்க விழ வச்சது கண்டனத்துக்குரியது. அது சட்டப்பூர்வமாக வன்கொடுமை வழக்கில் கைது செய்யப்பட்டு அவர்கள் மீது தீவிரமான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டியது அவசியமானது.
ம் தடுப்பு சட்டம். ம்.
அதை மீறி எனக்கு என்ன கேட்க, நீ ஒரு அரசு ஊழியர், நீ ஒரு அரசு ஊழியர், ஒரு உங்கள் காலில் விழுறது 5 வருஷத்துக்கு ஒரு தடவை மாறக்கூடிய ஆள்கள், உங்கள் காலில் நீ எதுக்கு விழுற? என்ன முன்னால் முடிஞ்சாலும் செய். அதை கூட செய்ததுக்கு ஒரு திராணியை உங்களுடைய படிப்பும் கல்வியும் நீங்கள் உட்காந்துருக்க அந்த நாற்காலியும் உங்களுக்கு கொடுக்கலன்னா என்ன புண்ணாக்கு அந்த பையில போய் உட்காடுறீங்க? இப்போ எனக்கு அந்த லேடி காலில் உளுந்தது அது எல்லாம் இல்லை, நீ உளுந்தது தவறுங்கிறேன். என்ன செஞ்சிருவான்? நான் கிழிச்சிருவான். அப்படி என்ன செஞ்சிருவான்? தலை வெட்டிடுவானா? என்ன செஞ்சிருவான்? எதுக்கு உளுந்த நீ? அப்போ நீ விழுந்தது தவறு. அதுக்கப்புறம் விழுந்தது
பின்னாடி அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வரும், நமக்கு எதுக்கு அந்த வம்பு அப்படின்னு இருக்கலாம்.
என்ன வெங்காய பிரச்சனை வரட்டும், நின்று பேச அந்த அளவு கூட உனக்கு திராணி இல்லாமல் எதுக்கு அரசு ஊழியராக போய் இருக்கிற? நீ எப்போ வந்து உன்னோட இதை வந்து சுயத்தை மேலே தூக்குவ? பொருளாதாரியில் மேலே வந்துட்டா உன்னோட இது வந்து யாரும் யாருக்கும் அடிமை இல்லை, யாரை விட யாரும் உயர்ந்தவர் இல்லை, தாழ்வும் இல்லை. அந்த என்ன வரணும்ல உனக்கு? எப்படி நீ போய் காலில் விழுவ? நீ காலில் விழுறதுங்கிறது நீ விழுறது கிடையாது, நீ சார்ந்த சமூகத்துமே வந்து விழுறதுக்கு சமமானது. thirumavalavan அவர்களை நம்ம வந்து சொல்றது எது இது பண்ணுறது? அவங்க கொடுக்குற பிளாஸ்டிக் சேரில் போய் உட்காடுறீங்கல்ல, அது வந்து நீங்கள் உட்கார்றது கிடையாது. நீங்கள் ஒரு சமூகத்தின் பிரதிநிதியாக இருக்கிறீங்க. நீங்கள் இன்னைக்கு பொது கட்சின்னு பேசிக்கலாம், ஒரு சமூகத்தின் பிரதிநிதி நீ எப்படி கெத்தாக இருக்கணும்? அப்படி இல்லைல்ல, உங்கள்கிட்ட துப்பு இல்லைல்ல. நீங்கள் செய்கிற ஒவ்வொரு இன்னைக்கு உங்களை பிளாஸ்டிக் சேர்னு சொல்கிறான், நீங்கள் சார்ந்த சமூகத்தை சார்ந்ததை அவமானமாக மாறுறது இல்லை. அப்போ இந்த அதிகாரி போய் உழக்கூடாதுல்ல, நீ எதுக்கு உளுந்த? நீ உளுந்தது தவறு. அதுக்கப்புறம் இப்போ அதில் அடுத்தது என்ன பாருங்க, அந்த இந்த இதில் தான் நம்ம அந்த வேங்கை வயல் மிக்ஸ் ஆகுது.
ம் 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 ம்.
அந்த அவர் உளுந்ததை இந்த அம்மா அங்கிட்டு இங்கிட்டுன்னு இது பண்ணுது,
நகர்றாங்க.
எந்திரிங்க எந்திரிங்கன்னு சொல்கிறாங்க.
அப்போ அவர் நாற்காலில் கை வைக்கிற இதில் அதை வச்சுட்டு என்ன பண்ணாங்க, எங்கள் என்கிட்ட வந்து பாலியல் சீண்டலில் ஈடுபட்டாருன்னு.
இது ஒரு ட்ரிக்ஸு.
இல்லை, அதாவது அவ்வளோ கூட்டத்தில் சுற்றி ஆள்கள் இருக்காங்க, நீங்கள் தான் அவரை வந்து மன்னிப்பு கேட்க வைக்கீங்க. மன்னிப்பு கேட்குற இடத்துல உங்ககிட்ட பாலியல் சீண்டல் ஒருத்தர் ஈடுபடுற அளவுக்கு துணிச்சலாக இருக்காங்க. அந்த இடத்துல உங்கள்கிட்ட பாலியல் இது பண்ணுறான் அப்படின்னு நீங்கள் கூசாமல் குற்றச்சாட்டு வைக்கிறீங்களே, இது என்ன ஒரு இல்லை அதான் பெண்ணு இல்லை, பெண்ணுங்கிற ஆயுதத்தை அந்த உடனே இது பண்ணுறாங்க.
அங்கே பெண்ணுன்றதுனால இந்த பிரச்சனை. ஒரு ஆணார்
இந்த வன்கொடுமை வழக்குல இருந்து தப்பணும், அப்போ பதிலுக்கு வந்து இது பண்ணணும் அப்படிங்கிற இதில் இது பண்ணுறாங்க. இதே தான் வேங்கைவயலில் நடந்தது. வேங்கைவயலில் பாதிக்கப்பட்டவர்களே குற்றம், இங்கே பாதிக்கப்பட்ட அவன் மேலே வந்து குற்றச்சாட்டு. போலீஸு எதை எதையோ விரட்டி விரட்டி பிடிக்கிங்கல்ல, இந்த இவங்களை கண்டுபிடிக்க முடியலையா உங்களுக்கு?
தலைமுறை.
அது எப்படி திமுக காரங்கெல்லாம் செய்கிற தப்பு செஞ்சாங்கன்னா மட்டும் கரெக்டாக வந்து எஸ்கேப் ஆயிடுறான். திராவிட மாடல் போலீஸுக்கு வந்து துப்பு இல்லையா அதை கண்டுபிடிக்கிறதுக்கு? அப்போது உங்களுடைய ஆட்சி, நீங்கள் பேசுகிற சமூக நீதியின் லட்சணம், உங்களுடைய பெரியார் உங்களுக்கு சொல்லி கொடுத்த லட்சணம் எல்லாமே இந்த இடத்துல கிழியுது. நீங்கள் பேசின சமூக நீதி வந்து இந்த ராசாத்தி சவுண்ட் சர்வீஸ் கிழியுதுங்கிற மாதிரி இவருடைய சமூக நீதியின் லட்சணம் கிழியுது.
இல்லை, தொடர்ந்து இந்த பட்டியலின மக்கள் மேலே இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது. அது என்ன பண்ணி இதே மாதிரி விவாத பொருளாவது பேசுகிறாங்க, திரும்ப அது சைலண்ட் ஆகிடுது, திரும்ப இன்னொரு பிரச்சனை வருது.
ஆமாம், முடிவார்.
அதுக்கு ஒரு முடிவே இல்லாத மாதிரி இருக்குது. இல்லை அந்த பட்டியலின தலைவர்கள் அந்த மாதிரி எதுவும் சரியில்லையா? இல்லை இல்லை அந்த மாதிரி எல்லாருக்கும் கேட்குது.
நீ கரெக்டாக பாயிண்ட்டுக்கு எடுத்து வர்றீங்க. அதாவது அட்டவணை பிரிவு தலைவர்கள் உண்மையில் அவர்களுக்கு தலைமை சரியில்லை, அதான் உண்மை.
ம்.
இவர்களை காட்டி வாக்கு பிச்சை எடுத்துக்கிட்டு போய் அறிவாலயத்தில் போய் செட்டில் ஆகிறாங்க. அதை தான் அந்த அதிகாரிக்கும் இந்த இவர்கள் பேரை சொல்லி நாற்காலியில் எம்பி எம்எல்ஏ ஆகிறாங்கல்ல, அந்த அரசியல்வாதிகளுக்கும் ஒரு வித்தியாசம் இல்லை. அவன் எப்படி அந்த மிரட்டல் பயந்து வந்து அந்த கவுன்சிலர் காலில் விழுறான், அதே மாதிரி தான் இவர்கள் வந்து எம்எல்ஏ எம்பி சீட்டு கொடுக்கலன்னா வந்து எங்க நமக்கு இது கிடைக்காது அப்படிங்கிறனால அண்ணா அறிவாலயத்தில் அடக்கமாகி கிடக்காங்க. இதான் நீங்கள் கேட்ட கேள்விக்கு அதான் பதில். இவர்களுக்கு அதை வீரியமாக பேசுவதற்கு துப்பில்லை. அந்த அதிகாரிக்கு எப்படி வந்து நான் எதுக்கு காலில் விழணும் அப்படிங்கிற எண்ணம் அவருக்கு வரல, நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும், நான் தவறு செய்யலை மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற எண்ணம் வரல. உளுந்தான், நீ வந்து உழ வச்சாங்க, உளுந்தான், அதான்
இல்லை அந்த மக்களுக்கு வந்து நம்ம ஏதாவது ஒன்று கேட்டால் நம்ம உடனே காலில் விழுந்துன்றது அந்த தாட் அவங்களுக்குள்ளே இருக்குமோ?
இல்லை.
எது?
காலங்காலமாக அவர்கள் வந்து வீழ்த்தப்பட்டிருக்கிறார்கள், அடிமைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள்.
ம் ம்
அந்த உளவியலில் அவர்கள் வந்து இதுக்குள்ளே தள்ளப்படுகிறார்கள்.
ம் ம்
அதை வந்து உடைக்க வேண்டியது யாரு? அந்த பேரை சொல்லி அதிகாரத்துக்கு வர்றவர்களும் இந்த அதிகார நாற்காலியில் உட்கார்ற இந்த அரசு ஊழியர்களும் இந்த மாதிரியான பொறுப்பில் இருக்கிறவங்களும் செய்யணும். டேய், யாவனும் யாவனும் காலிலையும் விழக்கூடாது, அதை சொல்லி கொடுக்கணும். அதானே பேசணும். நீங்கள் திரும்ப திரும்ப தாழ் மனப்பான்மையை விதைக்கிறீங்க அந்த சமூக மக்கள்கிட்ட. என்னத்தை பேசிக்கிட்டே இருக்கீங்க? திரும்ப திரும்ப ஒடுக்கப்பட்ட எல்லா சாதியும் எல்லா சமூகங்களும் ஒடுக்கப்பட்டு தான் இருக்குது. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொருத்தன் ஒடுக்கப்பட்டு தான் இருக்கான். வெள்ளைக்காரன் காலத்தில் வந்து இரவெல்லாம் வந்து கையெழுத்து போட்டு வந்து இருக்கணும் அப்படின்னு ஒரு சமூகத்தை குற்றம் சாட்டினாங்க. இருந்து அந்த சமூகம் உடச்சி அடிச்சுட்டு மேலே வருது. அப்படி வந்து நல்ல இதை வந்து சொல்லி கொடுத்து அந்த சமூகங்களை மேலே வைக்கணும். திரும்ப திரும்ப நீங்கள் தாழ்வு மனப்பான்மையை விதைச்சிங்கன்னா இதான் நடக்கும். இப்போ thirumavalavan அவர்கள் இதுக்கு என்ன வந்து வெளியிலேருந்து வந்தார்கள், வெளியிலிருந்து வந்து மிரட்டி விட்டு சென்றார்கள். கூசாம வெளியில இருந்தாலும் தான் திமுக காரன், திமுக அதை பேசுறதுக்கு திமுகன்னு சொல்ல தெரியல, வாய் வரமாட்டுக்கு. திமுகன்னு சொன்னா நாக்கு அழுகிரும் போல இருக்கு thirumavalavan அவர்கள். கூட்டணியில் தானே இருக்கீங்க, என்ன வந்து இதாக புதைச்சிட்டாங்களா உங்களை? அண்ணா அறிவாலயத்தில் புதைச்சி மூடிட்டாங்களா? இந்த அளவுக்கு இவ்வளோ கேவலமாக இது பண்ணுறீங்க, அதை கண்டித்து பேசுறதுக்கு இது பண்ணல நீங்கள்.
அவர் இந்த ப்ரெஸ் மீட்டில் கண்டித்து அவர் பேசும்போது சொல்கிறாரு, இது வந்து அரசாங்கத்துக்கு களங்கம் விளைவிக்கக்கூடிய அளவில் வந்து நடத்திருக்காங்க.
இதே தான் அவர் இதை தாங்க அவர் ஒவ்வொரு இதுலையும் செய்கிறார், ஒவ்வொரு பிரச்சனையிலுமே.
ம்
அதாவது இது அதிமுக ஆட்சின்னா அது ஆட்சியாளர்களின் தவறு, ஆட்சியாளர்களின் குற்றம்.
ம்
அதே திமுக ஆட்சி வந்து கூட்டணியில் இருந்தாருன்னா அது வந்து கீழே இருக்க அதிகாரிகள் செய்கிறது. இவர் கொடியேற்ற விடலன்னா அதிகாரிகளின் இது, சனாதனத்தை பார்வை கொண்ட சனாதன புத்தி கொண்ட அதிகாரிகள் செய்யும் தவறு.
பியூரோக்ரஸி.
அதை அப்படி பாதுகாக்காராமா? இப்படி பாதுகாத்தா அப்புறம் அந்த மக்கள் எப்படி வந்து விடுதலை அடைவாங்க? இது thirumavalavan கண்டிச்சு பேசணும்.
அப்போ தப்பு செய்யணும்னா ஸ்ட்ரைட்டாக தண்டிக்கணும், கேட்கணும்.
அது ஆட்சி, இந்த ஆட்சியின் லட்சணம் அப்படின்னு தான் பேசணும். நீங்க இதை இப்போ இப்படி திருப்பி போட்டு பாருங்களேன். பழனிசாமி ஆட்சியில் இருக்கார், நீங்க இப்படி தான் பேசுவீங்களா? வெளியில இருந்து வந்து வேறு செய்தார்கள் அப்படின்னு பேசுவீங்களா? அப்போ நேரடி கண்டிப்பீங்களா? இப்போ கண்டிங்க. ஏன் கண்டிக்க முடியல உங்களுக்கு? எது கண்டிக்க மறுக்கிறீங்க? திமுக உங்களுக்கு இது சீட்டு கொடுக்காது, கூட 4 சீட்டு வாங்குறதுக்காக நீங்கள் உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க, காத்துக்கிட்டு இருக்கீங்க. இவ்வளோ ஒரு கேவலமான ஒரு அரசியல் செய்யணுமா thirumavalavan அவர்கள்? எப்படி இப்படி கேவலமான அரசியல் செஞ்சு என்னத்தை சாதிக்க போறீங்க? என்னத்தை கொண்டு போயிட போறீங்க? நீங்கள் இந்த நாற்காலியில் உட்காந்தாச்சு, ஆசைப்பட்டீங்க. உங்கள் அப்பா யாரோ சொன்னாங்க மாடு மேய்க்கிற இதில் இந்தா அதுன்ட்டு, இது அதான் அது அவரே பல தடவை சொல்லியிருக்கார் போல இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
அதுலேருந்து வந்த நீங்கள் வந்து எம்எல்ஏ ஆனீங்க, எம்பி ஆனீங்க, இதெல்லாம் உட்காந்துட்டீங்கல்ல. இன்னும் வந்து எதுக்கு கேவலமாக இவ்வளோ வந்து முட்டு கொடுத்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க? இப்படி ஒரு பிழப்பு தேவையா thirumavalavan அவர்களுக்கு?
ம்
thirumavalavan அவர்களை போன்றவர்கள் இருக்கும் வரைக்கும் அந்த சமூக மக்கள் இப்படியே தான் இழிவுபடுத்தப்படுறாங்க.
சரி, ஓகே. நீங்கள் சொல்கிறீங்க எப்பயுமே இந்த மாதிரியான பட்டியலின மக்களுக்கு பிரச்சனை வந்தால் நீங்கள் எப்போ பாரு thirumavalavan மட்டும் கார்னர் பண்ணுறீங்க. இப்போ பட்டியலின மக்களை எவ்வளோ தலைவர்கள் இருக்கிறாங்கல்ல, அந்த தலைவர்கள் யாருமே இதை பற்றி எதிர்த்து எதுவும் பேசுறதில்ல.
ம்
இவர் ஒரு ஆள் பேசுகிறாரு, ஆனால் இவர் பேசுறது பெரிய ஒரு பேசு பொருள் ஆகிடுது.
ம் இல்லை அதுதான் இதுக்கு இது பல தடவை நான் உங்கள்கிட்ட பல தடவை சொல்லிட்டேன்.
ஏன் தொடர்ந்து திருமாவை மட்டும் இந்த மாதிரி தாக்குறீங்க? ம்
மற்ற தலைவர்கள் யாருமே அதிகார மையத்தில் இல்லை, சரியா?
ம் ம்
அவர்கள் வந்து ஒன்று எதிரணியில் இருப்பாங்க, இல்லைன்னா வந்து நாற்காலி இல்லாத, அதிகார நாற்காலியில் இல்லாத ஒரு இடத்துல இருப்பாங்க, வெறும் பேசக்கூடிய இடத்துல இருப்பாங்க. ஆனால் நீங்கள் தான் வந்து இந்த மக்களை காட்டி வாக்கு வியாபாரம் பண்ணி அதிகார நாற்காலியில் இருக்கீங்க. ஒரு 4 பேரை வச்சுருக்கீங்க. ஏர்போர்ட் மூர்த்தி சொன்ன மாதிரி இது பாடை தூக்கிட்டு போகிறதுக்கு ஒரு 4 பேர் இருக்கிற மாதிரி வச்சுருக்கீங்க, 2 எம்பி வச்சுருக்கீங்க.
ம் ம்
அப்போ நீங்கள் தான் பேசணும், நீங்கள் தான் எளிமையாக பேசணும். அதை நீங்கள் செய்யலைங்கும் போது உங்களை தான் கேள்வி கேட்பாங்க. அந்த மக்கள் சார்பாக இருந்து கேட்டால் உங்களை தான் கேள்வி கேட்பார்கள். ஏன்னா அந்த மக்களை காட்டி நீங்கள் தான் வியாபாரம் பார்க்குறீங்க. அதிகாரத்துக்கிட்ட திமுக டீல் பேசுகிறத எதை வச்சு பேசுகிறீங்க? இந்த மக்களை காட்டி தானே, இவர்களுடைய வாக்குகளை வச்சு தானே பேசுகிறீங்க. இவர்கள் இல்லை என்றால் நீங்கள் செல்லா காசு. நீங்கள் அண்ணா அறிவாலயத்தில் உட்காந்து கொள்கை பரப்பு செயலாளர் போஸ்டிங் கூட உங்களுக்கு கொடுக்க மாட்டான். ஏன்னா அதுக்கு ஆராசா இருக்கார் ஏற்கனவே.
அங்கே உங்களுக்குள்ளே போட்டி வந்துடும். நீங்கள் இந்த மக்களை காட்டி ஒரு அணியில் திரட்டுறீங்க அப்படிங்கிறனால தான் உங்களுக்கு வந்து 2 சீட்டு 4 சீட்டாவது கொடுத்துக்கிட்டு இருக்கான். அந்த மக்களால் தான் உங்களுக்கு மதிப்பு. அந்த மக்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா அதை கூட பேசுறதுக்கு இது திராணி இல்லைன்னா நீங்கள் என்ன வெங்காயத்துக்கு அந்த இது அரசியலில் இருக்கணுங்கிறேன். பேசாமல் அரசியலை ஓய்வு அறிவிச்சிட்டு கட்சியை கலைச்சிட்டு போயிருங்கிறேன். மற்றவன் ஏன் பேசலைன்னு கேட்கறது தவறுங்க. நீங்கள் பேசணும். மற்றவன் பேசலைங்கிறதெல்லாம் அவசியமே கிடையாது. நீங்கள் சரியாக பேசுகிறீங்களா அதுதான் மிக முக்கியமானது. நீங்கள் சரியாக பேசி மற்றவன் பேசலைன்னா அவனை கேள்வி கேளுங்க. நீங்களே பேசலை, மற்றவன் எப்படி பேசுவான்? அந்த மக்களை காட்டி இப்போ இது பண்ணுறவங்களே வந்து வேற பேசலைன்னா மற்றவனுக்கு அது இரண்டாம் பட்ச இதுதான். மற்றவனும் பேசணும். அதுதான் சமூக நீதி பார்வை. இப்போ நம்ம பேசுகிறோம், மற்றவர்கள் சார்பாக இருந்தால் தான் பேசுகிறோம்.
ம் ம்
ஆனால் அவர்களுக்காக அரசியல் நடத்துகிறோம், அவர்களின் குரலாக பேசுகிறோம்னு வர்றவன் நீங்களே வந்து ஏன் thirumavalavan தான் பேசணுமா, வேற தலைவர்களே இல்லையா அப்படின்னு சிறுத்தை குட்டிகள்லாம் கேட்குறாங்கல்ல. அது அது வந்து ரொம்ப கேவலமானது. கடைசியில் அவர்கள் எந்த எல்லையில் வந்து நிற்கிறாங்கன்னா இந்த எல்லையில் வந்து நிற்கிறாங்க. ஏன் எல்லாத்துக்கும் வந்து வேங்க வயலுக்கு thirumavalavan தான் குரல் கொடுக்கணுமா? தூய்மை பணியாளர் பிரச்சனைக்கு thirumavalavan தான் கொடுக்கணுமா? ஆமாம், நீங்கள் தான் குரல் கொடுக்கணும். ஏன்னா நீங்கள் தான் அதை வச்சுட்டு மெயின் அரசியலாக உங்களோட அரசியலே அதுதான் மெயின் அரசியல். நீங்கள் அதை வச்சு தான் வந்திருக்கீங்க. அப்போ நீங்களே பேச தயங்கினால் மற்றவர்கள் பேசுறதுக்கு அது வந்து பொருட்படுத்த மாட்டோம்.
ம்
ஒரு பொதுவான ஆளாக பேசுவோம். நம்ம பொதுவான ஆளாக தான் நம்ம கேள்வி எழுப்புகிறோம்.
ம்
நீங்கள் ஒரு பொதுவான பேசுங்க. பொதுவான ஒரு விஷயம், ஒரு அநீதி நடக்குது, எப்போவுமே நம்ம பாதிக்கப்பட்டவர்கள், அவர்கள் என்ன சாதி, என்ன மதம், என்ன மொழிக்காரங்க, யாராக இருந்தாலும் அவர்கள் பாதிக்கப்பட்டவர்களாக இருந்தால் அவர்கள் பக்கம் நியாயம் இருந்தால் அவர்கள் பக்கம் நிற்கணும், அவ்வளோதான். இதுதான் சரியாக இருக்க முடியும். அப்படி தான் பேசணும். இப்போ சண்முகம் தோழர் வந்த பிறகு தான் அந்த கட்சியில் இது வந்து இந்த கொஞ்சம் இந்த ஐசியூ வார்டில் வந்து இழுத்துக்கிட்டு இருந்துச்சு.
உயிர்ப்பு.
பார்டரில் போயிட்டு மேலே போகவா கீழே வரவான்னு இழுத்துக்கிட்டு இருந்ததை அவர் பிடிச்சி ஏதோ இழுத்து வச்சுக்கிட்டு இருக்காரு. சண்முகம் தோழர் போற்ற இந்த அரசியல் நடவடிக்கையை தான் நம்ம வரவேற்கிறோம். இதை தான் செய்யணும். நீங்கள் கூட்டணி கட்சியில் இருந்தாலும் ஒரு அரசியல் இயக்கம் என்ன செய்யணுமோ அந்த பணியை செய்யணும். இப்போ அவர் செய்கிறாரு, நம்ம அதை வரவேற்கிறோம். அதான் சரியாக இருக்கணும். இதை நீங்கள் செய்யலை. thirumavalavan அவர்களை ஏன் வந்து நம்ம கண்டிக்கிறோம்னா அதை செய்ய மாட்டேங்கிறார், மடை மாற்றுறார். இப்போ அந்த பிரச்சனையுமே வந்து விடுங்களேன், அனுப்பி வைங்களேன், அதை அதிகாரி வந்து ஆமாம் என் மேலே தான் தப்புன்னு சொல்லி விழுந்துருவாப்புல.
ம்
அவர்கள் எல்லாம் என்னை தடுத்தார்கள், நானாக தான் போய் உளுந்து குப்புற அடித்து உருண்டு போறேனே அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இதுதான் ஆபத்தான அரசியல்.
தொடர்ந்து பேசுவோம் சார். மீண்டும் நிகழ்ச்சி. நன்றி.
நன்றி.